Hi friends, welcome back to Madura lifestyle channel. என் பேர் சுதா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பீட்ரூட் சப்பாத்தியும் அது கூடவே உள்ள ஸ்டஃபிங்க்கு பன்னீர் மசாலாவும் எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். இது ரெசிபிக்கு சைடிஷாக சட்னி, குருமா அப்படின்னு எதுவும் தேவையில்லை. சப்பாத்திக்குள்ளே ஸ்டஃபிங் பண்ணுற பன்னீர் மசாலாவோட டேஸ்ட்டு இதுக்கு சூப்பராக இருக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் டின்னருக்கு ரெண்டு சாப்பிட்டிங்கனாலே ரொம்பவும் ஃபில்லிங்காக இருக்கும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். முதல்ல மாவு எடுத்துக்கலாம். ரெண்டு கப் அளவு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. ரெண்டு கப் கோதுமை மாவில் ஆறு சப்பாத்தி செய்யலாம். உங்களோட தேவைக்கேற்ப மாவை கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ மாவு கூடயே உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு சின்ன சைஸில் பீட்ரூட் எடுத்துக்கோங்க. அதோட தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு பொடியாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்து அரை கப் அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. பீட்ரூட்டை நல்லா அரைச்சி ஃபில்டர் பண்ணி அதோட தண்ணி மட்டும் ஒரு கப் அளவு சேர்த்துக்கலாம். மாவு கூட தண்ணிக்கு பதிலாக பீட்ரூட் ஜூஸ் சேர்த்துருக்கோம். இது நல்லா சப்பாத்தி மாவு கூட பிசைஞ்சுக்கணும். நம்ம நார்மலாக எப்போதும் சப்பாத்தி பிசைகிற மாதிரி தான் பிசையணும். பீட்ரூட் சப்பாத்தி ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும், அதே சமயம் ஹெல்த்தியும் கூட. இந்த மாதிரி பீட்ரூட் கலர்ஃபுல்லாக இருந்ததுன்னா சின்ன பசங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ மாவு ஃபுல்லாக பிசைஞ்சு ரெடி பண்ணியாச்சு. மாவு லூஸாக இருந்ததுன்னா கொஞ்சமாக கோதுமை மாவு சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. மாவு நல்லா பிசைஞ்சதும் அரை டீஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு மாவோட எல்லா பக்கமும் தேய்ச்சி விட்டுருங்க. மாவு ட்ரை ஆகாமல் இருக்கும். சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சதும் அரை மணி நேரத்துக்கு மூடி போட்டு மாவை நல்லா ஊற வச்சுக்கலாம். சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்கும். மாவு ஊறுற டைமிங்கில் சப்பாத்திக்கு ஸ்டஃபிங் ரெடி பண்ணிடலாம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவு புளிக்காத கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் புளிச்சிருக்க கூடாது, ஃப்ரெஷ்ஷான தயிராக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். தயிர் கூட கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள். கரம் மசாலா தூளுக்கு பதிலாக சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவு மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. காரம் குறைச்சி சாப்பிட்றவங்க அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு கஸ்தூரி மேத்தி எடுத்திருக்கேன். கஸ்தூரி மேத்தியை முடிஞ்ச அளவு கைகளில் கசக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்க மசாலாலாம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கஸ்தூரி மேத்தி சேர்க்கறனால நல்லா வாசமாக இருக்கும். கஸ்தூரி மேத்தி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்ததாக அரை கப் பன்னீரை நல்லா உதிர்த்து சேர்த்துக்கோங்க. இது நான் வீட்டிலே ரெடி பண்ண பன்னீர் தான். நல்லா கையிலே உதிர்த்து விட்டீங்கன்னா முட்டை பொடி மாஸ் மாதிரி இருக்கும். பன்னீர் சேர்த்ததும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்காக கலந்து விட்டுக்கணும். இதுக்கு தண்ணி எதுவும் ஆட் பண்ணக்கூடாது. இப்போ நல்லா கலந்தாச்சு. இந்த மசாலா கூட ஒரு டீஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய்க்கு பதிலாக பட்டர் கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக அரை எலும்புச்சம்பழத்தில் கால் பங்கு அளவு மட்டும் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. அதிகமாக லெமன் ஜூஸ் சேர்த்திங்கன்னா புளிப்போட சுவை அதிகமாயிரும். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலா நல்லா கலந்தாச்சு. இப்போ அடுத்ததாக கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய்க்கு பதிலாக பட்டர் கூட சேர்த்துக்கலாம்.
எண்ணெய் ஹீட் ஆனதும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மசாலாவை சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்திருந்த மசாலாலாம் ராவாக மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ மசாலாவோட பச்சை வாசம் போகிறதுக்கு மசாலாவை கலந்த பவுல்லே ஒரு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துட்டு கடாயில் சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா ஸ்டவ்வை த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நல்லா கொதி வந்துடும். பன்னீரும் நல்லா வெந்து வந்துடும். நாலு நிமிஷம் கழித்து மசாலாவோட பச்சை வாசம்லாம் போனதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் நீட்டமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே சின்னதாக ஒரு கேப்சிகம் நீட்டமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே அடுத்ததாக ஒரே ஒரு பெரிய தக்காளி பழம் நீட்டமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்திருந்த காய்கறியெல்லாம் செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்ட் வெந்தால் போதும். முழுமையாக வேக வைக்காதீங்க. சப்பாத்திக்குள்ளே இந்த ஸ்டஃபிங் வச்சு சாப்பிடும்போது க்ரன்ச்சியாக இருக்கும். சப்பாத்தி கூட இந்த வெங்காயம், கொடைமிளகா, தக்காளி எல்லாம் அங்கங்கே கடிப்படும் போது சாப்பிட்றதுக்கு ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம சேர்த்திருந்த தண்ணியெல்லாம் இதில் நல்லா வற்றி வந்துருச்சு. ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நல்லா தண்ணியெல்லாம் வற்றி ரெடி ஆயிரும். இப்போ சப்பாத்திக்குள்ளே ஸ்டஃபிங் வைக்கிறதுக்கு மசாலா ரெடி பண்ணியாச்சு. இதை அப்படியே ஆற வச்சிடுங்க. இப்போ நம்ம அடுத்ததாக ஊற வச்சிருந்த சப்பாத்தி மாவை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சப்பாத்தி மாவை நல்லா அரை மணி நேரம் ஊற வச்சிருக்கோம். நல்லா சாஃப்டாக ஊறி இருக்கு பாருங்க, எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. இந்த மாவை அப்படியே எடுத்து ரெண்டு தடவை நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கோங்க. கையில சுத்தமாக ஒட்டாது. உருண்டை பிடிச்சி தேய்க்கும் போது மாவு சேர்த்துக்கலாம். இந்த சப்பாத்தி மாவுல ஆறு உருண்டைகள் எடுத்து வச்சிருக்கேன். இந்த அளவு மாவு எடுத்தீங்கன்னா தான் சப்பாத்தியோட அளவு நல்லா பெருசாக இருக்கும். உள்ள ஸ்டஃபிங் பண்ணி மடிக்கும் போது கரெக்டாக இருக்கும். சப்பாத்தி தேய்க்கிற கட்டையில் கொஞ்சமாக மாவு ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு சப்பாத்தி உருண்டையை ஒன்று எடுத்து நல்லா எல்லா பக்கமும் மாவு ஒட்டுற மாதிரி ரொட்டேட் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி மீடியம் சைஸில் வர அளவுக்கு கையாலே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா தேய்ச்சிக்கோங்க. சப்பாத்தி தேய்க்கிறதோட அளவு பார்த்தீங்கன்னா ரொம்ப தடிமனாகவும் இருக்கக்கூடாது, மெல்லிசாவும் இருக்கக்கூடாது. மீடியமான அளவில் தேய்ச்சிக்கோங்க. இப்போ அடுப்பில் தோசை தவா வச்சு அதை நல்லா சூடுபடுத்திட்டு தேய்ச்சி வச்சிருந்த பீட்ரூட் சப்பாத்தியை சேர்த்துக்கலாம். சப்பாத்தி சாப்பிடும்போது சாஃப்டாக இருக்கிறதுக்கு கல் சூடானதும் சப்பாத்தியை சேர்த்தோன்னே அரை நிமிஷத்துலேயே திருப்பி போட்டுறணும். திருப்பி போட்ட பக்கமும் ஒரு அரை நிமிஷம் வேக வச்சுட்டு திருப்பிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க மேலாப்பில். இந்த எண்ணெயை தோசை கரண்டியாலேயே நல்லா ஃபுல்லாக சமமாக பரப்பிடுங்க. இப்போ எண்ணெய் தேய்ச்ச பக்கத்தை கல்லில் திருப்பிட்டு இன்னொரு பக்கமும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி தோசை கரண்டியாலேயே சமமாக எண்ணெயை பரப்பி விடுங்க. தோசை கல்லில் டைரெக்டாக எண்ணெய் சேர்க்காம இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக சப்பாத்தி சாஃப்டாக இருக்கும். எண்ணெய் சேர்க்க விருப்பப்படாதவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சாச்சு. மீதம் இருந்த சப்பாத்தி மாவில் சப்பாத்தி சுட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. சப்பாத்திக்கு உள்ள ஸ்டஃபிங் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு சப்பாத்தி எடுத்துக்கலாம். சப்பாத்தி எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்க. வெறுமனை அப்படியே கூட சாப்பிட்லாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்பாத்தியை தட்டுலையோ இல்லை இந்த மாதிரி சப்பாத்தி கட்டையிலையோ வச்சு கூட அப்படியே ஸ்டஃபிங் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க.
சப்பாத்தியை ஃபஸ்ட்டு கீழேருந்து மேல் பக்கமாக நோக்கி மடிச்சுக்கோங்க. அடுத்ததாக நடுவில் கையை வச்சு ப்ரெஸ் பண்ணிவிட்டு வலது பக்கமும் இடது பக்கமும் இந்த மாதிரி மடிச்சிங்கன்னா கையில் பிடிச்சி சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி மீதம் இருந்த சப்பாத்தியிலையும் உள்ள ஸ்டஃபிங் வச்சு ரோல் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான டேஸ்ட்டில் ரொம்பவும் ஹெல்த்தியான பீட்ரூட் சப்பாத்திக்கு ஸ்டஃப்டு பன்னீர் மசாலா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.